அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகமான பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. அது எந்த பணியிடங்கள் அப்படின்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் பார்க்கலாம். மாவட்ட நலச்சங்கம் சிவகங்கை மாவட்டம் மருத்துவ மக்கள் வாழ்வுத்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மருந்தாளுநர் பணி 12th முடிச்சிருக்கணும். பி ஃபார்ம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சங்கராபுரம், மானாமதுரை. ஆய்வக நுட்பனர் லேப் டெக்னீசியன் வந்து 12th முடிச்சு ஏதாவது ஒரு நிறுவனத்தால் மருத்துவ தொழில்நுட்ப படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வயசு வந்து 40 வயசுக்குள்ளன்னு சொல்லியிருக்காங்க. செவிலியர் நர்ஸு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 94 பணியிடங்கள் வந்து கிடக்குது சிவகங்கை மாவட்டத்திலேயே. பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் இல்லைன்னா டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கணும். வயசு வந்து 50 வயசுக்குள்ளே இருக்கணும். சேல்ரி வந்து 18,000 ரூபா சேலரி கொடுக்குறாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் நிறைய பேர் வந்து நர்சிங் படிச்சிருக்கீங்க. தயவுசெய்து இந்த சேனலை உங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு சுகாதார பணியாளருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பணியிடங்கள் இருக்குது. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. 40 வயசுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா. மேற்கண்ட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர் அலுவலக மேல்தளம், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகம், சிவகங்கை அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். இதோட உங்கள் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ, நர்ஸுனா நர்ஸு, மல்டிபர்பஸ் ஒர்க்கர் அப்படின்ட்டு மேலே வந்து ஃபில் பண்ணிடணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்கள் பேரை இங்கிலீஷில் எழுதணும், அப்பா பேரை இங்கிலீஷில் எழுதணும், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் வயசு, உங்கள் education qualification 12th plus diploma in nursing அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணணும். டோட்டல் மார்க்ஸு எவ்வளோங்கிறத பர்சன்டேஜ் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்கன்னு போட்டுறணும். கம்யூனிட்டி வந்து என்ன community, current address, permanent address, வேறு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னா கொடுங்க. ஆதார் நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் இமெயில் ஐடி, வேறு ஏதாவது டிசபிள்டு இல்லைனா விடோ கேட்டகரியில் இருந்தாங்கன்னா அந்த இதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் சிக்னேச்சர் இதெல்லாம் போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்கள் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸு, டிசி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி அதுக்கான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், voter ID, Aadhaar card, ration card, community certificate, இந்த மாதிரி சர்டிஃபிகேட் எல்லாமே என்ன செய்யணும், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, கோவிட் சமயத்தில் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே நீங்கள் இதோட சேர்த்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு நிறைய பேர் நர்சிங் முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு இந்த சேனலை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. இது அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே நீங்கள் கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.